Hello friends, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம மௌலி குணானை ஹக் பண்ணிட்டு இருப்பா. அப்போ குணால் வந்துட்டு மௌலி என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குணால் அங்கே அங்கே பாரு குணால் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இங்கே பாரு ரிலாக்ஸ் ஆகு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே பாரு காக்ரோச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பாம்பூச்சிக்கு இன்னா கத்து கத்திருக்கா நம்ம மௌலி. உடனேட்டு காக்ரோச் தானே இதுக்கு ஏன் நீ இப்படி கத்துற அப்படின்னு சொன்னோன்னே please Kunal please Kunal please Kunal எப்படியாச்சும் அந்த காக்ரோச் எடுத்துட்டு போயிரு குணால் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு பாடாப்படுத்துறா. உடனேட்டு சரி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அந்த காக்ரோச் வந்து பார்க்கறதுக்குள்ள அது எங்கேயாச்சும் ஓடி இருக்கும். உடனேட்டு எங்கே போனீங்க காக்ரோச் சார், ஹலோ நீங்கள் வாங்க, ஹலோ இருக்கீங்களா, வாங்க என் கூட வந்துருங்க, உங்களை தூக்கி நான் வெளியில போயிட்டு இருந்தேன். இப்போ இது வந்து மௌலியோட ரூமு, நீங்கள் மௌலியோட ரூம்ல இருந்துட்டு இருக்கீங்க, அப்புறம் மௌலி வந்து காண்டாயிருவாங்க, அதனால நீங்கள் வாங்க என் கூட என்னுடைய ரூமுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பானா. உடனேட்டு இதை பார்த்துட்டு மௌலி, குணால் என்னுடைய சுச்சுவேஷனை நீ அட்வான்டேஜா எடுத்துக்கிறியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பா. உடனே இது என்னடா நியாயமா இருக்கு, உன்னோட சுச்சுவேஷனை நான் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டேனா, என்னடா தப்பு தப்பா பேசுற நீனு, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், பட் நீ அந்த ஹெல்ப்புக்கு என்ன செஞ்ச, என்ன அவாய்ட் பண்ண, என்னை வந்து திட்டு திட்டுன்னு திட்டின, இப்போ என்ன எனக்கு தலையெழுத்தா, நீ தான் கத்துன, நீ தான் கூப்பிட்ட, குணால் குணால் என்னை காப்பாத்துன்னு, நானாவா வந்தேன், சரி விடு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக பார்ப்பான். அப்போ வந்துட்டு அந்த காக்ரோச் வந்துட்டு அங்கே இருக்கிறத பார்த்துருவா. பார்த்துட்டு குணால் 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 ப்ளீஸ் குணால் எனக்கு ஹெல்ப் பண்ணு குணால் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. உடனேட்டு அவன் வந்துட்டு ஒரு நிமிஷம் நின்று ரிலாக்ஸாக நின்று அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையில பார்க்க அவளுடைய தலையில அந்த காக்ரோச் நிக்கி. இவள்கிட்ட சொன்னா இவ பயந்துருவாள்ல, ஸோ அவள்கிட்ட சொல்லாம ஒரு நிமிஷம் ஆடாம அசையாம அப்படி நின்று அப்படின்னு சொல்றான். உடனேட்டு அவளும் நிக்கிறாளா, அப்படியே அந்த காக்ரோச்சை கையில பிடிச்சிட்டு அப்படியே தூரமும் போட்டுருதான். இப்பதான் நம்ம மௌலிக்கு வந்துட்டு ரொம்ப நிம்மதியா இருக்கா, அப்படியே தண்ணி குடிச்சிட்டு இருப்பாளா. உடனே thank God அப்படின்னு சொல்லவுமே, thank காடா, என்ன நீ எனக்கு நீ thanks சொல்லணும், காடுக்கு சொல்லக்கூடாது, இந்த இடத்துல நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ணேன், அதானே நீ வந்து நோ thanks no sorry தானே சொல்லுவ Mouli, anyways you are welcome அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் ரூமுக்கு போயிடுவான். உடனேட்டு இவளுமே வந்து அந்த பயத்திலேயே அப்படி தகச்சு போய் அப்படி நின்றுட்டு இருப்பான். இங்க நம்ம இஷானை தான் காட்டுறாங்க. அவன் வந்து மிஸ்ட்ரியை அவனுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம மிஸ்ட்ரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அவள்கிட்டயுமே பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி உனக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்கும் உன்னுடைய லைஃப்ல, யார் உன்னுடைய ஃபேவரட் பர்சன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என் அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும் இஷானப்பா, ஏன்னா எங்கள் அம்மா வந்து எனக்காக வேண்டி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு விஷயமே அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுறாங்க இஷானப்பா, அதனால எனக்கு எங்கள் அம்மா பிடிக்கும், அப்புறம் பாட்டி பிடிக்கும், உங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது மிஸ்டி கண்ணா இது எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேர் அப்படியே திருப்புவான். உடனேட்டு அவங்க அம்மா அங்கே நிற்கிறாங்க, சிரிச்சுட்டே நிற்பாங்க.
கையை கொடுத்துட்டு ஹலோ மிஸ்டி செல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டாளா, அப்படியே உட்காந்துட்டு ஒரு நிமிஷம் யோசிப்பா. அப்புறம் திரும்பி மிஸ்டர் இஷான்ட்ட வந்து மிஸ்டி வந்து சொல்றான், அப்பா இது வந்து உங்களுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாடா செல்லம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவன் வந்து என்ன பண்றான், நேரா அவங்க பின்னாடி போய் அப்படியே சுத்தி வந்துட்டு உங்க அம்மா வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமா சூப்பரா இருக்காங்க இஷானப்பா அப்படின்னு சொல்றான். உடனேட்டு அவங்க வந்துட்டு சிரிச்சுட்டு இந்த புடி கண்ணா உனக்காண்ட இந்த கிஃப்டை அந்த பாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கிஃப்டை கொடுக்குறாங்க. இங்க நம்ம மோலியை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்துட்டு அங்க சாப்பாடு வாங்க போயிருப்பா. அப்ப சொல்றாங்க குருமா இல்லம்மா சப்பாத்தி மட்டும் தான் இருக்கு, குருமா தீந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருப்பான். இதை பார்த்த குணாலுக்கு அங்க சாப்பாடே இறங்க மாட்டேங்கி. ஏன்னா மௌலிக்கு குருமா இல்லையாமா. அதனால வந்து அவன் சாப்பிடாம நேரா வந்துட்டு மௌலி தட்டுல அந்த குருமாவை வச்சிடுறான். என்ன குணால் இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது குருமா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கன இருந்துமே போயிடுவான். இந்த கேரை இவன் முன்னாடியே காட்டியிருந்தான்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனா முன்னாடி நம்ம மௌலிக்கு கேர் காட்ட ஆள் இல்லை, அப்ப இவன் வரல, இப்போ இஷான் இருக்கான், பட் இவன் ஏன் வாரான் அப்படின்றது தெரியல. இங்க நம்ம மிஸ்ட்ரியை தான் காமிக்கிறாங்க. மிஸ்ட்ரி வந்து சூப் குடிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு டக்குன்னு அவளுக்கு பொற வேற ஏறிட்டு தான். உடனே இஷான் ரொம்ப பதறுதான், என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறுறான். உடனேட்டு அவ குடிச்ச அந்த சூப்பை வந்து எடுத்து குடிச்சு பார்க்கறான். அந்த சூப்ல வந்து காரம் ஓவரா இருக்கு. உடனே அவனுடைய ரெஸ்டாரண்ட் இல்லையா அது, உடனே ராகுல் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இங்க பாரு இந்த சூப்ல வந்து ரொம்ப வந்து காரமா இருக்கு, என்ன பண்ண, சின்ன பிள்ளைக்குள்ள சூப்பை வந்து நீ இப்படி காரமா தான் குடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாரி சார் இது என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொன்னோடனையும் திட்டி விட்டுருதான். திட்டிட்டு இந்த மாதிரி இதை எடுத்துட்டு போய் சேஞ்ச் பண்ணி கொண்டு வாங்க, வேற சூப் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். உடனே அம்மாக்காரவங்க இதை பார்த்துட்டு டேய் ஏன்டா நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுத அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ரியலைஸே ஆகுது அவன் அவ்வளோ டென்ஷன் ஆனா அப்படின்றது. அதுக்கப்புறம் அவங்க இல்லம்மா நம்ம ரெஸ்டாரண்ட்ல இப்படி அந்த சூப்ல வந்து இவ்வளோ காரம் போடக்கூடாது இல்லையா, அதனால தாம்மா நான் அப்படி கூப்பிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்றான். கஷ்டம் தானம்மா அதெல்லாம், அவளுக்கு வந்துட்டு இப்போ ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சரசில் ஏறுறதுக்கு இவ்வளோ கேர் காட்டுறான் மிஸ்டி மேலே. அப்புறம் மிஸ்டி சொல்கிறான் இல்லைப்பா எனக்கு இப்போ சரியாயிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் க்யூட்டாக பேசிட்டு இருக்கா. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, சரி சரி மிஸ்டி கண்ணா, நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் என்ன படிக்க போகிறீங்க, என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு மிஸ்டி நான் வந்து உங்களை எப்படி கூப்பிட்றது ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனேட்டு அந்த அவங்க இருக்காங்கல்ல இஷான் அம்மா, அவங்க சொல்கிறாங்க இஷானுக்கு யாரு அப்படின்னு சொன்னோன்னே இஷான் வந்து என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்கிறா. அப்போ இஷானுடைய அம்மானா அப்போ நீ என்ன பாட்டின்னு கூப்பிடணும் சரியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ஆ ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து விளையாடவும் போயிடுறா. அப்படியே நைட் ஆகுது. இஷான் மௌலிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். இஷான் சொல்கிறான் இந்த மாதிரி நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மௌலி, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய டாக்டர் ஃபீல்டு வந்து ரொம்ப பிஸியான ஃபீல்டுன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் இருந்தேன்னு வச்சுக்கோயேன் நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம் நான் பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கான். இங்கே மௌலி வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே எதையும் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹாய் ஹலோ மௌலி இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். உடனே ஆ சொல்லு இஷான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது என்னாச்சு மௌலி, ஏன் நீ வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். இல்லை இஷான், எனக்கு இன்னைக்கு வேலை ஓவர், காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் நின்றுட்டே இருந்தேன் இஷான், அதனால நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவளோட சுச்சுவேஷனை வந்து இஷான்ட்ட சொல்லவுமே இஷான் வந்துட்டு சரி ஓகே மௌலி, அப்போ நீ பாரு, குட் நைட், நீ தூங்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவான். நம்ம மௌலிக்கு நைட் டியூட்டி போட்டிருப்பாங்க போல. ஸோ அங்கே தான் வந்து அவள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துல குணாலுமே இருக்கான். அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப வலி வருது. உடனே அவங்க வந்து ப்ளீஸ் டாக்டர் எனக்கு என்ன ஏதுன்னு பாருங்க, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே இருங்க ஒரு நிமிஷம், நான் வந்து இந்த பெயின் குறைய உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருப்பான். அப்படியே அந்த நர்ஸை கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நீங்க இவங்களுடைய குடும்பத்துல வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, இவங்களுக்கு வந்து பெயின் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுமே அந்த பொண்ணு சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் இல்லை, என்னையும் என் குழந்தையும் விட்டுட்டு அவர் வந்து வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உடனே இதை வந்து குணாலுக்குமே கேட்டுரும். இது ஒரு நிமிஷம் மௌலி வந்துட்டு அப்படியே அவளுக்கு அப்படியே ஷாக் ஆகுறா. அப்படியே ஷாக் ஆயிட்டு குணால் என்ன அப்படி குணால் வந்து அப்படி நினைச்சு பாக்குறான். அவ வந்து சொல்லியிருப்பா இல்லையா, இவன் வந்து கேட்டிருப்பான், நீ பிரெக்னெண்டா இருக்கியா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பிரெக்னெண்டா இல்லைன்னு ஒரு வீராப்புல அவ சொல்லியிருப்பான். அதெல்லாம் வந்து இங்க குணால் நினைச்சு பார்த்துட்டு இருக்கோமே. அங்க மௌலி சொல்றா, விட்டுட்டு போனவங்களை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்கங்க, விட்டுட்டு போனது அவங்க தான், அவங்க தான் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே நினைச்சு பார்க்கணும், நம்ம நினைச்சு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஆறுதலா பேசிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம நீங்க எக்காரணத்து கொண்டு அவங்கள்ட்ட எல்லாம் போய் சேரணுங்கிற ஐடியால இருக்காதீங்க, உங்களுடைய லைஃப்ல நீங்க கண்டிப்பா முன்னேறிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு குணால குத்தி காமிக்கிற மாதிரியே அவளுமே குணால் பண்ணதெல்லாம் நினைச்சிட்டு பேசிட்டு இருப்பா. இதை வந்து குணால் கேட்டதுமே அவனுக்கு டென்ஷன் ஆகுது. வெளியில மௌலி வந்து வர சமயத்துல அங்க ஒரு பாப்பா இருக்கும். ஸோ அந்த பிள்ளைய பார்த்துட்டு என்ன நினைச்சான்னு தெரியல, ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே வெளியில வந்துட்டு இருப்பான். அப்ப இந்த குணால் பையன் வந்து அவ வாயை அப்படி மூடி அப்படியே நேரா அந்த ஒரு போஸ்ட் கம்பிக்கிட்ட அவளை வந்து நிக்க வச்சுட்டு இருப்பான். உனக்கு என்ன குணால் இது அப்படின்னு சொல்லி அவ கேட்கும்போது, நீ என்ன என்ன குத்தி காமிச்சு பேசிட்டு இருக்க, நான் உன்கிட்ட கேட்டேன் நீ பிரெக்னெண்டா இருக்கியான்னு, ஆனா நீ என்ன சொன்ன, நான் பிரெக்னெண்டா இல்ல வைக்கல அப்படின்ற மாதிரி தானே சொன்னேன், அது மட்டும் இல்லாம என்னையும் என் பொண்ணு மிஸ்டியும் நீ பிரிச்சிட்ட தானே அப்படின்னு சொல்லி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான். பரிய நான் சிங்கிளா பாத்துக்கிறேன், அவளுக்கு அம்மா கிடையாது, அந்த மாதிரி என்னுடைய குழந்தை மிஸ்டியுமே நான் பார்த்துப்பேன் வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். உடனே அவ மௌலி சொல்றா, இந்த பாரு குணால் ஒரு நிமிஷம் என்ன நீ விடு அப்படின்னு சொல்லும் போது, நான் எதுக்கு உன்னை விடணும், நீ தேவையில்லாம அவங்கள்ட்ட வந்து என்ன குத்தி காமிச்சு பேசிட்டு இருக்க, என் மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறான். இவன் பேசுறது மௌலிக்கு வந்து ரொம்ப ஷாக்கா தான் இருக்கு. இவ்வளோத்தையும் பேசிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து போயிடுவான். அப்புறம் நம்ம மௌலி ஷாக்கா பார்த்துட்டு இருப்பான். குணால் இப்போ இவ்வளோ அக்கறையா பேசுறதா அன்னைக்கு பேசியிருந்தானா மௌலி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கவே மாட்டா. குணாலை பத்தி நீங்க என்ன நினைக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சிங்கிள் பேரண்டா இவ்வளோ நாளுமே மிஸ்டியை வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவன் வந்துட்டு என்னுடைய பொண்ணுன்னு சொந்தம் கொண்டாடுறது நியாயமா? சரி, நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.